அமேசானில் வாங்கி நம்ம Perinbam தோட்டத்தில் நட்டி வச்ச அஸ்வகந்தா செடி தான் இது. This is the Ashwagandha plant that I purchased in Amazon and planted in Perinbam garden. செடி நல்லா வளர்ந்துருக்குல்ல? The plant has grown up very well. நம்ம வீட்டு தோட்டம் வச்சுருக்கும் போது அதில் பெரிய மகிழ்ச்சி என்ன தெரியுமா? When we have a home garden, you know what is the greatest happiness? நம்ம வச்ச செடியில் பூவோ பழமோ பார்க்குறது தான். Seeing fruits or flowers in the plants that we have planted. இப்போ பூ பூத்திருக்கு, இன்னும் காய் காய்ச்சி பழுக்க வேண்டியது இருக்குது. Now I can see the flowers. Still it has to give out fruits. காத்திருந்து பார்க்கலாம். Let us wait and watch.